வணக்கம். DD தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் மெர்சி சந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். மாநிலங்களுக்கிடையேயான நதிநீர் பிரச்சினைக்கு மத்திய அரசு நல்ல தீர்வை கண்டுள்ளது. ராஜஸ்தானில் நடைபெற்ற விழாவில் பிரதமர் narendramodi. கடந்த 3 ஆண்டுகளில் நாட்டின் உள்நாட்டு மொத்த உற்பத்தி 8.3% எட்டியுள்ளது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தகவல். முடிவெடுக்கப்படும். மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தகவல். இந்திய சீன சிறப்பு பிரதிநிதிகள் இன்று பீஜிங்கில் பேச்சுவார்த்தை. தேசிய பாதுகாப்பு ஆலோசகர். உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்ற குகேஷிற்கு 5 கோடி ரூபாய் பரிசுத் தொகை வழங்கினார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். உலகத்திலேயே செஸ் என்றால் தமிழ்நாடுதான் என விஸ்வநாதன் ஆனந்த் புகழாரம். ஒரே நாடு ஒரே தேர்தலால் எந்த கட்சிக்கும் ஆபத்து இல்லை. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேட்டி. இந்தியா உட்பட 39 நாடுகள் விசா இல்லாமல் இலங்கை வரலாம். இந்தியா வந்துள்ள இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜிதா ஹெராத் அறிவிப்பு. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி முதல் இன்னிங்ஸில் 260 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது இந்திய அணி.
சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு இன்று ஆரஞ்ச் அலர்ட். மிக கனமழை பெய்ய வாய்ப்பு என வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகள். மாநிலங்களுக்கிடையேயான நதிநீர் பிரச்சினைக்கு மத்திய பாஜக அரசு நல்ல தீர்வு கண்டுள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் 46,300 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களுக்கு பிரதமர் அடிக்கல் நாட்டினார். முடிவடைந்த திட்டங்களை அவர் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் narendramodi, தற்போது தொடங்கப்பட்டுள்ள திட்டங்கள் மூலம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகள் பெருகும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். அத்துடன் மாநிலத்தின் வளர்ச்சி முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு வேகம் எடுக்கும் என்று பிரதமர் கூறினார். தொடர்ந்து பேசிய பிரதமர் narendramodi, முந்தைய காங்கிரஸ் ஆட்சியில் மாநிலங்களுக்கிடையே நீடித்து வந்த நதிநீர் பிரச்சினைக்கு தீர்வு காணப்படவில்லை என்று விமர்சித்தார். ஆனால் கடந்த 10 ஆண்டுகளாக இந்த பிரச்சினைக்கு தற்போதைய அரசு நல்ல தீர்வு கண்டிருப்பதாகவும் அவர் கூறினார்.
जब राजस्थान में पानी की कमी नहीं होगी, राजस्थान में विकास के लिए पर्याप्त पानी होगा। पार्वती काली सिंह चंबल परियोजना, इससे राजस्थान के 21 जिलों में सिंचाई का पानी भी मिलेगा और पेयजल भी पहुंचेगा। इससे राजस्थान और मध्य प्रदेश दोनों के विकास में तेजी आएगी।
முன்னதாக ஜெய்ப்பூர் சென்ற பிரதமர் நரேந்திர மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. வாகன பேரணியாக பிரதமர் நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு சென்றார். இந்நிகழ்ச்சியில் ராஜஸ்தான், மத்திய பிரதேச மாநில முதலமைச்சர்களும் சில மத்திய அமைச்சர்களும் பங்கேற்றனர். இந்தியா உலகின் மருத்துவ மையமாக விளங்குவதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். ஆந்திர மாநிலம் மங்களகிரியில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், மருத்துவ சேவையை பயன்படுத்திக் கொள்ள உலகம் முழுவதிலுமிருந்தும் ஏராளமானோர் இந்தியா வருவதை விரும்புவதாக திரௌபதி முர்மு தெரிவித்தார். இந்திய மருத்துவர்கள் மிக திறமையானவர்கள் என்றும் அவர்கள் ஆற்றும் பணி மனிதநேயத்தை அடிப்படையாக கொண்டிருப்பதாகவும் புகழாரம் சூட்டிய குடியரசுத் தலைவர், மக்களுக்கு ஆற்றும் மிகப்பெரிய சேவையாக மருத்துவ தொழில் விளங்குவதாகவும் கூறினார். விழாவில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவியருக்கு குடியரசுத் தலைவர் பட்டங்களை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். விழாவில் ஆந்திர மாநில ஆளுநர் அப்துல் நசீர், முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மசோதாவை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் ஆய்வுக்கு அனுப்ப அரசு தயாராக இருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். மக்களவையில் மத்திய சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் மசோதாவை தாக்கல் செய்து பேசினார். இதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு இந்த மசோதா நாட்டுக்கான மசோதா என்று குறிப்பிட்டார். மசோதாவை எதிர்த்து பேசிய திமுக MP TR Balu, ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது என்றார். இதேபோன்று எதிர்க்கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர்களும் மசோதாவிற்கு எதிராக கருத்துக்களை தெரிவித்தனர். பின்னர் பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா இந்த மசோதாவை நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைக்கு அனுப்ப அரசு தயாராக இருப்பதாக கூறினார். பிரதமரும் இதே கருத்தை தெரிவித்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
सुधार का विधेयक संवैधानिक संशोधन जब कैबिनेट में चर्चा में आया तब प्रधानमंत्री जी ने स्वयं मंशा व्यक्त करी थी कि इसको जेपीसी को देना चाहिए, इस पर विस्तृत चर्चा सभी स्तर पर होनी चाहिए। इसलिए मुझे लगता है कि इसमें सदन का ज्यादा समय जाया करे बगैर अगर मंत्री जी कहते हैं कि इसको जेपीसी को सौंपने के लिए वो तैयार है तो जेपीसी में सारी चर्चा होगी।
இந்திய நாடு ஜனநாயக ரீதியாக செயல்பட்டு ஐந்தாவது பெரிய பொருளாதாரமாக உயர்ந்திருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் நடைபெற்ற அரசியலமைப்பு சட்டம் தொடர்பான விவாதத்தில் அவர் பங்கேற்று பேசினார். அப்போது பொருளாதார ரீதியாக சுதந்திரமடையாது என்று சொன்னவர்களுக்கு நாட்டு மக்களும் அரசியலமைப்பும் தகுந்த பதிலடி கொடுத்துள்ளதாக அமித் ஷா குறிப்பிட்டார். கடந்த 75 ஆண்டுகளில் சுதந்திரமடைந்த பல நாடுகள் ஜனநாயக ரீதியாக வெற்றி பெறவில்லை என்று கூறிய அவர், ஆனால் இந்தியாவில் ஜனநாயகம் ஆழமாக வேரூன்றி இருப்பதாக மகிழ்ச்சி தெரிவித்தார். இந்தியா ஏராளமான சாதனைகளை செய்திருப்பதாகவும் நாட்டு மக்கள் சர்வாதிகாரிகளின் ஆணவத்தை உடைத்தெறிந்ததாகவும் அவர் கூறினார். அனைத்து அரசியல் கட்சிகளும் அரசியலமைப்பை மதித்து வருவதாகவும் இதனை நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் அமித் ஷா தெரிவித்தார். பாதுகாப்புத் துறைக்கான ஆலோசனைக் குழு கூட்டம் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில் தில்லியில் நேற்று நடைபெற்றது. கூட்டத்தில் பொதுத்துறை பாதுகாப்பு நிறுவனம் தொடர்பான முக்கிய அம்சங்களும் அது செயல்பட வேண்டிய விதம் குறித்தும் விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. இதில் நிதி ஆதாரங்கள் உள்ளிட்ட விவரங்களையும் உறுப்பினர்கள் எடுத்துக் கூறினர். தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் ஆராய்ச்சி பணிகள், எதிர்காலத்தில் செய்ய வேண்டிய முக்கிய பணிகள், பாதுகாப்பு தளவாடங்கள் ஏற்றுமதி செய்வது உள்ளிட்ட விவரங்களும் ஆராயப்பட்டன. கூட்டத்தில் பேசிய ராஜ்நாத் சிங், உலகத்தரம் வாய்ந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி உள்நாட்டில் பாதுகாப்பு தளவாடங்களை உற்பத்தி செய்வதில் தனி கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார்.
இந்திய பொருளாதாரம் வேகமான வளர்ச்சி கண்டு வருவதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். மக்களவையில் மானியங்களுக்கான துணை கோரிக்கை மீதான விவாதம் நடைபெற்றது. இதற்கு பதிலளித்து பேசிய நிதியமைச்சர், தற்போது உற்பத்தி துறையில் மந்த நிலை இல்லை என்று கூறினார். உற்பத்தி துறையில் வலுவான வளர்ச்சியை எட்டியிருப்பதாகவும் அரசு மேற்கொண்ட பல்வேறு நடவடிக்கைகளின் மூலம் உற்பத்தி துறை வேகமான வளர்ச்சியை கண்டு வருவதாகவும் அவர் கூறினார். உலக அளவில் இந்திய பொருளாதாரம் வலுவான நிலையில் இருப்பதாக கூறிய நிர்மலா சீதாராமன், கடந்த 3 ஆண்டுகளில் நாட்டின் GDP 8.3% என்ற அளவில் எட்டியிருப்பதாகவும் கூறினார். அத்தியாவசிய பொருட்களின் விலைகளும் கட்டுக்குள் இருப்பதாக தெரிவித்த நிதியமைச்சர், முந்தைய காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சியில் இருந்ததை விட தற்போது பொருட்களின் விலைகள் குறைந்திருப்பதாகவும் கூறினார்.
8.3%. This is outstanding. I don't want to judge myself, I don't want to judge the ministry, but this is a number before us, and this is a number which you can see, compare it with the rest of the globe. And this number is an outstanding number by global standards. India has been the fastest growing major economy in the world, and the credit goes to the people of India who are struggling and meeting their aspirations, thereby contributing to the economy.
NEET தேர்வை எழுத்து தேர்வாக நடத்துவதா அல்லது ஆன்லைன் வழியாக நடத்துவதா என விரைவில் முடிவெடுக்கப்படும் என மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், இது தொடர்பாக நீட் தேர்வை நடத்தும் சுகாதார அமைச்சகத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக தெரிவித்தார். நீட் தேர்வு நடைமுறையில் மேற்கொள்ளப்பட வேண்டிய சீர்திருத்தங்கள் குறித்து விரைவில் முடிவெடுக்கப்பட உள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். தேசிய தேர்வு முகமை வெளிப்படைத்தன்மையுடன் செயல்படுவதை உறுதி செய்ய புதிதாக 10 பதவிகள் உருவாக்கப்பட்டுள்ளன. நுழைவுத் தேர்வுகளில் நம்பகத்தன்மை, வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்யும் நோக்கில் இணையவழி தேர்வை நடத்த மத்திய அரசு திட்டமிட்டு வருவதாகவும் அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். சீன தலைநகர் பீஜிங்கில் இன்று நடைபெறவுள்ள இந்திய சீன சிறப்பு பிரதிநிதிகள் இடையேயான பேச்சுவார்த்தையில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் கலந்து கொள்கிறார். கிழக்கு லடாக் பகுதிகளில் நிகழ்ந்த விரும்பத்தகாத சம்பவங்களை அடுத்து இந்திய சீன உறவில் கடந்த 4 ஆண்டுகளுக்கு மேலாக பாதிப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் இரு நாடுகளிடையேயான உறவை மேம்படுத்துவதற்காக இன்று இந்திய சீன பிரதிநிதிகள் இடையிலான 23வது கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யீயுடன் இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் பங்கேற்கிறார். இருதரப்புக்கும் இடையேயான பொதுவான புரிந்துணர்வு அடிப்படையில் இந்தியாவுடன் இணைந்து செயல்பட தயாராக இருப்பதாக சீனா அறிவித்துள்ளது. இது தொடர்பாக பேசிய சீனா வெளியுறவு செய்தி தொடர்பாளர் லின் ஜியான், வேறுபாடுகளை களைய சீனா தயாராக இருப்பதாக தெரிவித்தார்.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
இதுக்கு நாம உடனே ஏதாவது ஒரு முடிவு எடுத்தாகணும். இல்லைன்னா நம்ம பார்வதியோட வாழ்க்கை தான் வீணா போயிடும். அப்புறம் பின்னாடி ஃபீல் பண்ணி எந்த பிரயோஜனமும் இல்ல. புரியுதா?
இல்லாத ஒருத்தங்களுக்காக எங்க போறது? வேணும்னா அரவிந்தோட அப்பா அம்மாவை வாடகைக்கு தான் வாங்கிட்டு வர முடியும்.
அப்படிதான் பண்ணோம்னா அப்படியே பண்ணிடலாம்.
ஏய், என்னடி உளர்ற?
நான் ஒண்ணும் உளரல. நான் உனக்கு தெளிவா நாளைக்கு சொல்றேன். நான் இப்போ ஒரு ஃபோன் பண்ண வேண்டியிருக்கு, நான் உள்ள போறேன்.
ஏய் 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 ஏய். ஷோ.
பட்ஜெட் குடும்பம் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 8 மணிக்கு உங்கள் டிடி தமிழில்.
செய்திகள் தொடர்கின்றன. உலக செஸ் சாம்பியன்ஷிப் பட்டம் வென்ற தமிழக வீரர் குகேஷுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 5 கோடி ரூபாய்க்கான காசோலையை வழங்கி வாழ்த்தினார். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முன்னாள் சாம்பியன் விஸ்வநாதன் ஆனந்த் உலகிலேயே செஸ் என்றால் தமிழ்நாடுதான் என்றார்.
சிங்கப்பூரில் நடைபெற்ற உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் சீன வீரர் டிங் லிரனை இந்திய வீரர் குகேஷ் எதிர்கொண்டார். விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த போட்டியில் குகேஷ் சீன வீரரை வீழ்த்தி வரலாற்று சாதனை புரிந்து வெற்றி பெற்றார். 18 வயதில் உலக சாம்பியன்ஷிப் பட்டம் வென்ற இளம் வீரர் என்ற பெருமையையும் அவர் பெற்றார். குகேஷின் சாதனைக்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து தாயகம் திரும்பிய குகேஷிற்கு தமிழக அரசின் சார்பில் சென்னையில் பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் பங்கேற்க வாகனத்தில் பேரணியாக குகேஷ் வந்தபோது வழிநெடுகிலும் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஏராளமானோர் அளித்த வரவேற்பினை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்ட குகேஷ் வெற்றி கோப்பையை கையில் ஏந்தியவாறு பொதுமக்களிடம் காண்பித்து அன்பை வெளிப்படுத்தினார். பின்னர் விழா நடைபெற்ற கலைவாணர் அரங்கத்திற்கு அவர் வந்தபோது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் குகேஷை வரவேற்றார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பாராட்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு சாதனை வீரர் குகேஷிற்கு சால்வை அணிவித்து பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டார். அத்துடன் தமிழக அரசின் சார்பில் 5 கோடி ரூபாய் பரிசு தொகைக்கான காசோலையை அவர் குகேஷிடம் வழங்கினார். விழாவில் பேசிய முதலமைச்சர் குகேஷ் கடின உழைப்பு மற்றும் திறமையின் மூலம் மிகப்பெரிய சாதனையை புரிந்திருப்பதாக மகிழ்ச்சி தெரிவித்தார். சென்னையை சேர்ந்த இளம் வீரர் சாதனை புரிந்திருப்பது தமிழக இளைஞர்களுக்கு கிடைத்த பெருமை என்றும் அவர் குறிப்பிட்டார்.
7 வயசுல பயிற்சிக்குள்ள நுழைஞ்சு 9 வயசுல கேண்டிடேட் மாஸ்டர் பட்டத்தை வென்று, 12 வயசுல கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை வென்று இன்று உலக சாம்பியன் ஆகிட்டார். இது எல்லாத்தையும் சாதிக்க நம்ம குகேஷ் எடுத்துக்கிட்டது வெறும் 11 ஆண்டுகள் தான்.
இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய உழைப்பு, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, இலக்கை நோக்கிய பயணம், இதெல்லாம் தான் நம்ம தமிழ்நாட்டு இளைஞர் எல்லோரும் இன்ஸ்பிரேஷனா நீங்க கத்துக்கணும். அதை.
விழாவில் குகேஷ் உள்ளிட்டோர் தங்களது கருத்துக்களை வெளிப்படுத்தி மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டனர். பாராட்டு விழாவில் முன்னாள் சாம்பியன் விஸ்வநாதன் ஆனந்த், தமிழக அமைச்சர்கள், முக்கிய பிரமுகர்கள், செஸ் விளையாட்டு வீரர் வீராங்கனைகள், சாதனை வீரர் குகேஷின் குடும்பத்தினர் மற்றும் விளையாட்டுத் துறையில் ஆர்வம் கொண்ட அனைவரும் திரளாக பங்கேற்று குகேஷை வாழ்த்தினர்.
ஒரே நாடு ஒரே தேர்தலால் எந்த கட்சிக்கும் ஆபத்தில்லை என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து எதிர்க்கட்சிகள் தவறாக புரிந்து கொண்டிருப்பதாக கூறினார். நாடு முதன் முதலாக தேர்தல் கண்டபோது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற முறையிலேயே தேர்தல் நடைபெற்றதாக அண்ணாமலை தெரிவித்தார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி கூட ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை ஆதரித்து எழுதியிருப்பதாக தெரிவித்த அவர் ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து எதிர்க்கட்சிகள் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று விமர்சனம் செய்தார்.
இன்னைக்கு நாம கொண்டு வந்திருக்கக்கூடிய மசோதா என்ன சொல்லுதுனாங்க, 2031 நடக்கக்கூடிய தேர்தல் என்பது 2029 நடக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலுடைய கால் எத்தனை ஆண்டு காலம் இருக்கோ அதோட ஒத்துப்போகும். உதாரணத்திற்கு 2029 எலெக்ஷன் நடக்குதுன்னா 5 year period 2034. அப்ப தமிழ்நாட்டில் 2031 நடக்கக்கூடிய தேர்தல் என்பது 2034 வரை தான். அப்ப 2034 ஒருவேளை 2029 தேர்தல் நடந்தால் 2034 ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த நாட்டில் இருக்கும் என்பதுதான் இந்த பில். இதை வந்து நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க, தவறா பேசுறாங்க. அது சில மூத்த தலைவர்களே, காங்கிரஸ் கட்சியினுடைய அன்பு நண்பர்கள், மூத்த தலைவர்களே இதை கொஞ்சம் திரிச்சும் பேசுறாங்க.
ராமேஸ்வரம் தலைமன்னார் இடையே புதிய கப்பல் போக்குவரத்து சேவை தொடங்கும் என்று அறிவித்த பிரதமர் narendramodi க்கு கப்பல் போக்குவரத்து நிறுவனத்தினர் நன்றி தெரிவித்துள்ளனர். நாகையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர்கள் நாகை இலங்கை காங்கேசன் துறையிடையே கப்பல் போக்குவரத்து வெற்றிகரமாக செயல்பட்டு வருவதாக கூறினார். தற்போது ராமேஸ்வரம் தலைமன்னார் இடையே கப்பல் போக்குவரத்து தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டிருப்பது பொதுமக்களுக்கு மட்டுமின்றி வணிகர்களுக்கும் பயனளிக்கும் என தெரிவித்தனர். இனி தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள்.
திமுக செயற்குழு கூட்டம் வரும் 22ஆம் தேதி நடைபெறும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில், ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு ஒத்திவைக்கப்பட்ட திமுக தலைமைச் செயற்குழு கூட்டம் திமுக தலைவர் மற்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் வரும் 22ஆம் தேதி காலை 10 மணி அளவில் சென்னை கலைஞர் அரங்கில் நடைபெறும் என தெரிவித்துள்ளார். முன்னதாக கடந்த 18ஆம் தேதி திமுக தலைமை செயற்குழு கூட்டம் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. கனமழை எச்சரிக்கை, நாடாளுமன்ற கூட்டத்தொடர் ஆகிய காரணங்களால் செயற்குழு கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. கேரளாவில் இருந்து வரும் மருத்துவ கழிவுகளை நெல்லை மாவட்டத்தில் கொட்டப்பட்டு வருவதை அடுத்து தமிழக கேரள எல்லைப் பகுதியில் காவல்துறையினர் தீவிர சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். மருத்துவ கழிவுகளை நெல்லை மாவட்டம் பழவூர், கல்லூரி ஆகிய பகுதிகளில் கொட்டப்பட்டு வருவதற்கு அரசியல் கட்சிகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து கேரள எல்லைப் பகுதியான புளியரை சோதனைச் சாவடி வழியாக கேரளாவில் இருந்து வரும் வாகனங்கள் அனைத்தும் சோதனைக்கு பின்னரே தமிழகத்திற்குள் அனுமதிக்கப்படுகின்றன. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட ஊத்தங்கரை, போச்சம்பள்ளி, மத்தூர் போன்ற பகுதிகளில் துணை ராணுவப் படையினர் மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கினர். கடந்த வாரம் ஃபெஞ்சல் புயல் மற்றும் கனமழையால் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கடுமையான சேதம் ஏற்பட்டது. இதனை அடுத்து ஊத்தங்கரை அண்ணாநகர் பகுதியில் 100க்கும் மேற்பட்ட மக்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அரிசி, பருப்பு மற்றும் மளிகைப் பொருட்களை துணை ராணுவப் படையினர் வழங்கினர். மத்திய அரசின் நேரு யுவகேந்திரா சார்பில் தருமபுரியில் மாவட்ட அளவிலான இளையோர் கலை விழா 2024 நடைபெற்றது. அரசு சட்டக் கல்லூரியில் நடைபெற்ற இந்த விழாவில் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அன்பழகன், கோவிந்தசாமி, சம்பத்குமார், வெங்கடேஸ்வரன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். இதில் அரசு துறை சார்ந்த அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தன. இந்த நிகழ்ச்சியில் பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்கான பல்வேறு போட்டிகளும் நடத்தப்பட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இதில் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு வன்கொடுமை தடுப்புச் சட்டம் குறித்து நடைபெற்ற விழிப்புணர்வு பயிற்சியினை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், தீண்டாமைக்கு எதிரான குற்றங்கள், வன்கொடுமை குற்றங்கள் பற்றியும் அதற்கான சட்டங்கள் குறித்தும் மக்களுக்கு எடுத்துரைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று குறிப்பிட்டார். மேலும் அரசின் நலத்திட்டங்கள் குறித்தும் எடுத்துரைத்து மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்றும் ஆட்சியர் ஆலோசனை வழங்கினார். திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் கோவில் 17 நாட்கள் நடைபெற்று வந்த கார்த்திகை தீப திருவிழா நேற்றுடன் நிறைவடைந்தது. கடந்த 13ஆம் தேதி நடைபெற்ற மகாதீபம் ஏற்றும் நிகழ்ச்சியில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து தெப்பல் உற்சவமும் நேற்று இரவு சண்டிகேஸ்வரர் உற்சவமும் நடைபெற்றது. இதில் ரிஷப வாகனத்தில் மேளதாளங்கள் முழங்க சண்டிகேஸ்வரர் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதனிடையே கார்த்திகை தீப திருவிழா பௌர்ணமி கிரிவலத்தை முன்னிட்டு தூய்மை பணியில் ஈடுபட்ட 4000 பணியாளர்களுடன் மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் ஆலயத்திற்குள் சென்று சாமி தரிசனம் செய்தார்.
இலங்கைக்கு கடத்தப்பட இருந்த பதப்படுத்தப்பட்ட 450 கிலோ கடல் அட்டைகளை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் அருகே வேதாளை கடற்கரை பகுதியில் இலங்கைக்கு கடல் அட்டைகள் கடத்தப்பட இருப்பதாக மண்டபம் காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனை அடுத்து அங்கு விரைந்து சென்று ஆய்வு செய்தபோது ஒரு வீட்டில் 11 மூட்டைகள் கடல் அட்டைகள் இருப்பது தெரிய வந்தது. காவல்துறையினர் வருவதை அறிந்து இதில் ஈடுபட்டவர்கள் தப்பி ஓடிவிட்டனர். அவர்களை தேடும் பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். பறிமுதல் செய்யப்பட்ட கடல் அட்டைகளின் மதிப்பு சுமார் 60 லட்சம் இருக்கும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். வயலில் பூச்சிக்கொல்லி தெளிக்கும் விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்படாமல் தடுக்கும் கவச உடையை மத்திய அறிவியல் தொழில்நுட்ப அமைச்சர் ஜிதேந்திர சிங் டில்லியில் அறிமுகப்படுத்தினார். வயலில் பூச்சிக்கொல்லி தெளிக்கும் போது விவசாயிகளுக்கு மூச்சு திணறல், கண் பார்வை கோளாறு உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்படுகின்றன. இதை தடுப்பதற்காக உயிரி தொழில்நுட்பத்துறையின் கீழ் பெங்களூரில் இயங்கும் பிரிக் இன்ஸ்டம் நிறுவனமும் மற்றொரு தனியார் நிறுவனமும் இணைந்து விவசாயிகளுக்கான கவச உடையை தயாரித்துள்ளன. குறைந்த எடையிலான இந்த உடையை அணிந்து வயலில் மருந்து தெளிப்பது எளிதாக இருக்கும் என தயாரிப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த பாதுகாப்பு கவச உடையின் விலை 4000 ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அரியலூரில் நடைபெற்ற இளையோர் திருவிழாவில் ஏராளமான பள்ளி, கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். ஓவியப் போட்டி, நடனப் போட்டி, அறிவியல் கண்காட்சி என ஏராளமான நிகழ்வுகள் நடைபெற்றன. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
இளைஞர்கள் மற்றும் மாணவர்களின் கல்வி, தொழில் வளர்ச்சி, புதிய கண்டுபிடிப்புகள் ஆகியவற்றை ஊக்குவிக்கும் வகையில் மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு அமைச்சகத்தின் சார்பில் அரியலூர் மாவட்ட நேரு யுவகேந்திரா சார்பில் மாவட்ட அளவிலான இளையோர் திருவிழா புதுப்பாளையத்தில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் நடைபெற்றது. பெரம்பலூர் அரியலூர் மாவட்ட நேரு யுவகேந்திரா ஒருங்கிணைப்பாளர் கீர்த்தனா தலைமையில் நடைபெற்ற இளையோர் திருவிழாவை ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து வளர்ச்சியடைந்த பாரதம், புதிய தொழில்நுட்பம், கிராமிய கலைகள் உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் அறிவியல் கண்காட்சி, பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, ஓவியப் போட்டி, கவிதை போட்டி, நடனப் போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இப்போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இளையோர் திருவிழாவில் பல்வேறு பள்ளி கல்லூரிகளைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். வளர்ந்து வரும் இளைஞர்கள் மற்றும் மாணவர்களை அனைத்து துறைகளிலும் முன்னேறியவர்களாக மாற்றும் வகையிலும் வல்லரசான இந்தியாவை உருவாக்க இளைஞர்கள் மற்றும் மாணவர்களின் பங்கை பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் இவ்வகையான இளையோர் திருவிழா நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து மாணவ மாணவிகள் கூறும்போது,
வளர்ந்துட்டு இருக்க சமுதாயத்தில் எங்களால் முடிஞ்ச பங்களிப்பை நாங்கள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு smart brain computer wheel chair நாங்கள் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து அட்வான்ஸ் லெவலில் இப்போ ஹாஸ்பிட்டலில் யூஸ் பண்ணலாம்.
ஹாஸ்பிட்டல் எப்படி நாங்கள் யூஸ் பண்ணலான்னா, ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு வீல் சேருக்கு வந்து ஒரு ஸ்க்ரீன் பிளே, அதில் வந்துட்டு இவங்க இந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு அவங்க டச் பண்ணால் போதும், அது ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு இந்த இடத்துக்கு அது போயிடும் கரெக்டாக. ஏன்னா எல்லா இடத்துலையும் நர்ஸ் அப்படின்றவங்க இருக்கவே முடியாது. ரொம்ப பேஷண்ட் பார்க்குறவங்களும் இருக்காங்க. சும்மா சும்மா ஸ்கேனு, இசிஜி இது மாதிரி எடுக்கிறதுக்கு மட்டும் இதுக்காக நான் இந்த ப்ராஜெக்டை வந்து நாங்கள் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். நோக்கி போயிட்டு இருக்கிறதுனால மத்திய அரசு வந்து இதை வந்து எல்லா ஸ்கூல் எல்லாருமே காம்படிஷனில் கலந்துக்கணும், அவங்களோட திறமையை வெளிக்கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறத எங்களால் முடிஞ்ச ஒரு சின்னதாக நாங்கள் ஸ்மார்ட் பிரெயின் கம்ப்யூட்டர் வீல் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம்.
இப்போ வந்து நாங்கள் மாவட்ட அளவிலான இளையோர் கலை திருவிழாவுக்கு நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண வந்திருக்கோம். ரியல் சயின்ஸ் எக்ஸிபிஷனில் நிறைய பேச்சு போட்டி, டிராயிங் போட்டி அந்த மாதிரிலாம் நடக்குது. அதில் வந்து நிறைய மாணவர்கள் பங்கேற்று வெற்றி பெற்றிருக்காங்க. இது மாதிரி கலை திருவிழா வருஷம் வருஷம் நடக்கிறதுனால மற்றவங்க எல்லாரும் வேறு வேறு போட்டியில் கலந்துக்கிறதுனால எங்களுக்கும் ஆர்வமாக இருக்குது, அந்த போட்டியில் நம்மளும் கலந்துக்கலாம் அப்படின்னு எங்களுக்குள்ள ஒரு எண்ணத்தை தூண்டினதுக்காக மத்திய அரசுக்கு ரொம்ப நன்றி.
DD Tamil Akashvani செய்திகளுக்காக அரியலூர் செய்தியாளர் ராம்குமார்.
வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறைக்கான பட்ஜெட் ஒதுக்கீடு கடந்த ஆண்டை விட நடப்பாண்டில் 6 மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளது. 2013-14 நிதியாண்டில் 21,000 கோடியாக இருந்த பட்ஜெட் ஒதுக்கீடு நடப்பாண்டில், அதாவது 2024-25 ஆண்டில் 1,22,000 கோடி ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. மக்களவையில் எழுத்து மூலம் அளித்த பதிலில் மத்திய வேளாண் துறை இணையமைச்சர் ராம்நாத் தாக்கூர் இதனை தெரிவித்துள்ளார். மாநில பட்டியலில் உள்ளதால் வேளாண் துறையை மேம்படுத்த தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மாநில அரசுகள் எடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். இந்தியா உள்ளிட்ட 39 நாடுகள் விசா இல்லாமல் இலங்கை வருகை தரலாம் என இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜிதா ஹெராத் அறிவித்துள்ளார். புதுதில்லியில் இந்தியா பவுண்டேஷன் சார்பில் நடைபெற்ற கூட்டத்தில் பங்கேற்ற அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பான ஆணை அடுத்த மாதம் வெளியிடப்படும் என்றும் இலங்கை அமைச்சர் விஜிதா ஹெராத் கூறினார். இதேபோல இந்தியாவும் இந்த சலுகையை வழங்கும் என எதிர்பார்ப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இதன் மூலம் வரலாறு, கலாச்சாரம் மற்றும் பொருளாதாரத்தில் செயல்பாடுகள் இருதரப்பிலும் அதிகரிக்கும் என்று தாம் நம்புவதாகவும் அஜிதா ஹெராத் அப்போது குறிப்பிட்டார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் இந்தியா 260 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இவ்விரு அணிகளுக்கிடையேயான மூன்றாவது டெஸ்ட் போட்டி பிரிஸ்பேனில் கடந்த 14ஆம் தேதி தொடங்கியது. ஆஸ்திரேலிய அணி முதல் இன்னிங்ஸில் 445 ரன்கள் எடுத்துள்ள நிலையில் நேற்றைய நான்காம் நாள் ஆட்டத்தில் இந்தியா தனது முதல் இன்னிங்ஸில் 260 ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இன்றைய ஐந்தாம் நாள் ஆட்டத்தின் தொடக்கத்தில் மழை காரணமாக ஆட்டம் பாதிக்கப்பட்டது. உணவு இடைவேளைக்கு பிறகு ஆஸ்திரேலிய அணி தனது இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கியுள்ளது. நதன், மார்னஸ் ஆகியோர் களத்தில் உள்ளனர். சற்று முன் வரை அந்த அணி ஒரு விக்கெட் இழப்புக்கு 11 ரன்களை எடுத்துள்ளது. இந்த டெஸ்ட் போட்டி டிராவில் முடிவடைவதற்கு அதிக வாய்ப்புள்ளது.
வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தின் சில இடங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகள், தென்மேற்கு வங்கக்கடலின் வடக்கு பகுதிகள், மத்திய மேற்கு வங்கக்கடலின் தெற்கு பகுதிகளில் மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று வீசக்கூடும் என்பதால் அப்பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் காலை 11 மணிக்கு. வணக்கம்.